Hi friends.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் ரொம்ப நல்லா இருக்கேன்.
சரி, வீடியோ போடாமல் எதுக்கு இப்போ இப்படி பேச வந்திருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து பழனி பாத யாத்திரை போயிட்டு வந்ததுக்கு அப்புறத்துலேருந்தே நான் ஒழுங்காக வீடியோஸ் போடுறது கிடையாது. அது எனக்கே தெரியும். அது வந்து பர்சனலாக கொஞ்சம் ப்ராப்ளம், அப்புறம் உடம்பு சரியில்லாமல் போனது, ஹெல்த் இஷ்யூஸ்னு இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராப்ளம் வந்து எனக்கு போயிட்டு இருந்தது.
அதனால தான் நான் வந்து ப்ராப்பராக வீடியோ போடல. இருந்தாலும் என்னோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு சிலர் வந்து நான் எப்போ வீடியோ போட்டாலும் பார்த்துட்டு எனக்கு குட் கமெண்ட்ஸ் கொடுத்தீங்க. ஆனால் சிலர் வந்து என்னை ஹர்ட் பண்ணி பேசுனீங்க. அவங்க யாரும் நான் சொல்லலாம் விரும்பல. சரி, அது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம், நான் விட்டுட்டேன்.
உங்கள் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது அவங்கவுங்களோட பெயின் தெரியும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி இவ்வளோ நாளாக வந்து வீடியோ ஒழுங்காக போடல, இனியாவது ஒழுங்காக போடலான்னு நினச்சிட்டு இருந்தேன்.
மறுபடியும் ஒரு குண்டு விழுந்துருச்சு. அவங்க எல்லாத்துக்குமே தெரியும் நான் ஒரு தமிழ் டீச்சர்னு. இப்போ படிச்சுட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து எனக்கு வந்து நாளையிலேருந்து எக்ஸாம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நாளையிலேருந்து நெக்ஸ்ட் மண்டே வரைக்குமே எனக்கு எக்ஸாம்ஸ் இருக்குது.
அதனால் என்னால் எக்ஸாமில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ண முடியும். வீடியோஸில் என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. Because வந்து எனக்கு ஆஃப்டர்நூன் டைமில் தான் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது எப்படின்னா, நான் வீடியோ எடுக்கிறதுக்கு ரெண்டு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரி அஞ்சு மணிக்கு முடிச்சிருவேன். இப்போ எக்ஸாமும் அப்படி தான், ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி அஞ்சு மணிக்கு முடியுது. ஸோ வந்து எனக்கு லாஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸாக வந்து எனக்கு எக்ஸாம்ஸ் இருக்குது.
எதை வேணாலும் இக்னோர் பண்ணிடலாம், எக்ஸாம் ஸ்டடீஸை மட்டும் இக்னோர் பண்ணவே முடியாது. ஸோ வந்து அடுத்த அஞ்சு நாளைக்கு என்னால் வீடியோஸ் போட முடியாது.
அஞ்சு நாள் இல்லை ஆறு நாள் நினைக்கிறேன். ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை சேர்த்தாத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை போடலாம்ல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சத்தியமாக முடியாதுப்பா.
ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் உள்ள வேலையை பார்க்குறதுக்கே நமக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். ஓரளவுக்கு வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் தெரியும் சண்டே எவ்வளோ ஒர்க் இருக்குன்னு. அதே மாதிரி தான் எனக்கும் ஒர்க் இருக்குது.
ஸோ எக்ஸாம்ஸே பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும். ஆக்சுவலாக வந்து இந்த எக்ஸாம் எப்போ வரும்னு நான் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதே மாதிரி வந்துருச்சு.
ஸோ எனக்கு எக்ஸாம்ஸ் தான் முக்கியம். அதனால வந்து அடுத்த ஃபைவ் டேஸ்க்கு யாரும் வீடியோ எதிர்பார்க்காதீங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி நான் வந்து பெண்ணின் மனதை தொட்டு வீடியோ போட்டு இது வீடியோ எண்டில் பேசி விட்டுறலாம்னு நினச்சேன்.
ஆனால் அந்த வீடியோ எடுக்கிறது கூட இன்றைக்கி எனக்கு டைம் இல்லை. ஏன்னா கொஞ்சம் பர்சனலாக ஒர்க் இருக்குது. அதையும் தாண்டி கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்குது. அப்புறம் வெளியே போக வேண்டியது வேலை இருக்குது. எக்ஸாம்ஸ்க்கு தேவையானதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியாது.
அதனால் இன்றைக்கி என்னால் வீடியோவும் அப்லோட் பண்ண முடியாது. சரி, எப்படியோ போட்டுடலான்னு பார்த்தேன், பட் என்னால் முடியலப்பா. ஸோ யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து எப்போ வீடியோ வரும்னு கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு டியூஸ்டே, இதே செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
எனக்காக நான் என்ன ரீசன் சொன்னாலும் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு பார்க்குறீங்க. அவங்களுக்காக தான் இதை நான் பேசுகிறேன். நீ இவ்வளோ இப்படி தான் பேசுவ, உன்னை நீ மட்டும் தான் அந்த வீடியோ போடுறியா அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறவங்கெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை வந்து கம்பல் பண்ணி இதை பாருங்கள், இதை வந்து நீங்கள் செய்யுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன்.
சோஷியல் மீடியா அப்படின்னாலே வந்து அவங்கவுங்களுக்கு விருப்பம் இருக்கிறது தான் அவங்கவுங்க பண்ணுவாங்க. ஸோ வந்து உங்களுக்கு எது விருப்பமோ அதை பார்த்துக்கோங்க.
எனக்காக வெயிட் பண்ணி நான் எப்போ வீடியோ போட்டாலும் பார்க்குறேன் அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் போதும். வேறு யாரையும் நான் கேட்டுக்கலப்பா.
கம்பல் பண்ணி இதை நான் பார்க்கவும் சொல்லலை. ஸோ புரிஞ்சுக்கோங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்காகவும்.
ஸ்டோரி வந்து ஸ்லோவாக போகுதுன்னு சொன்னீங்க. ஐ மீன் வந்து பிரிந்தும் பிரியாத பந்தம் ஆக்சுவலாக ஸ்லோவாக போகிற மாதிரி எனக்கு தெரில, நான் ஃபாஸ்ட்டாக தான் மூவ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ தான் நாற்பதாவது எபிசோடு கிட்ட வந்திருக்கேன். இப்போவே ஒரு சில விஷயங்கள் நான் ரிவீல் பண்ணிட்டேன், ஓகேவா? ஸோ வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி எனக்கு தெரில. ரெண்டாவது சாங்ஸ் ஆட் பண்ணுறேன்னு சொன்னீங்க. நான் வந்து முன்னே சொல்லிட்டேன், எனக்கு ஒரு வீடியோ வந்து நான் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட கொடுக்கணும் அப்படின்னா அந்த கேரக்டருக்கு நான் உயிர் கொடுக்கணும். உயிர் கொடுக்குற மாதிரி நான் வாய்ஸ் கொடுக்கணும். அப்போ வாய்ஸ் கொடுக்கும்போது அந்த இடத்துல சென்டிமெண்ட் கனெக்ட் பண்ணுறதுக்கு சாங்ஸு, பிஜிஎம் எல்லாமே ஆட் பண்ணணும்.
இதை பண்ணாதான் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அப்போ பார்க்குற உங்களுக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். கேட்குறீங்க டயலாக் அதிகமாக பேசுங்கன்னு, டயலாக் பேசுனா நோய் நோய் பேசிட்டே இருக்கமான்னு சொல்றீங்க. சாங்ஸ் கொடுத்தா ஏன் கொடுக்குறேன்னு கேட்குறீங்க. நான் என்ன மாப்பா பண்றது?
சரி, ஓகே. அதாவது எனக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும், பார்க்குறவங்களுக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும். அதுக்காக தான் எல்லாம் பண்ணுறேன். கதையை ஸ்லோவாக போகிற மாதிரிலாம் கிடையாது. கதையை நான் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்டா இப்போவே ரிவீல் பண்ணுன்ற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு நான் கதையை மூவ் பண்ணிட்டு இருக்கேன். Because வந்து நேற்று வந்து நான் பாரதியோட தாலியை ரிவீல் பண்ணது
அதெல்லாம் வந்து நான் அறுபதாவது எபிசோட்ல தான் பண்ணணும்னு நினைச்சிருந்தேன். ஆனால் நான் வந்து ஸ்டோரி வேகமாக மூவ் பண்ணணும், இப்படியே குண்டிச்செடியில குதிரை ஓட்டக்கூடாதுன்னு தான் நான் வந்து இந்த எபிசோட்ஸ்லேயே வந்து நான் ரிவீல் பண்ணிட்டேன்.
முன்னே சொன்ன மாதிரி தான் ரெண்டு பேருக்கு தான் ஸ்டோரி மூவ் ஆகுது. மற்றவங்களும் சும்மா சும்மா தான் காட்டுவேனே தவிர அவங்களுக்கு ஸ்டோரி வந்து நான் வச்சு மூவ் பண்ண மாட்டேன். ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஒருத்தவங்களை ஒரு நாள் காட்டலைன்னா நீங்கள் வந்து அதுக்காக அவங்கள காட்ட மாட்டீங்கன்னு வந்து என்கிட்ட கமெண்ட் பண்ணாலும் எனக்கு ஸ்கிரிப்ட் இருந்தால், எனக்கு சீன் இருந்தால் மட்டும் தான் அவங்கள காட்டி நான் சீன் வைக்க முடியும். இல்லைன்னா என்னால் காட்ட முடியாது.
யாரு மெயினாக பீக்கில் இருக்காங்களோ அவங்கள தான் என்னால் காட்ட முடியும். ஸோ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு டியூஸ்டே வந்து வீடியோ வரும். அது வரைக்கும் வந்து எனக்காக காத்துக்கிட்டு இருங்க. எக்ஸாம்ஸ் வந்து நல்லபடியாக நான் முடிச்சுட்டு வந்துடுறேன். ஏன்னா நான் வீடியோ ப்ரெஷர்லையும் எக்ஸாம் டென்ஷனில் இருந்தேன்னா என்னால் ஒரு வேலையை ப்ராப்பராக பண்ண முடியாது. நான் முன்னே சொல்லிட்டேன், ஒரு வீடியோ கொடுத்தாலும் அது எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தால் மட்டும்தான் நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஸோ பார்க்குற உங்களுக்கும் அது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும். ஸோ எல்லா சைட்லுமே யோசிச்சு தான் நான் இப்படி முடிவெடுத்திருக்கேன். எனக்கு ஒரு வந்து ஒரு ஆறு நாள் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க. நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபுல்ஃபில்லாக நான் எக்ஸாமை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பேக் டு ஃபார்ம் வரேன்.
அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைப்பா. இதை வந்து நீ போஸ்ட்லேயே சொல்லிட்டு போயிடலாம், நீங்கள் கேட்கலாம்.
போஸ்ட்டில் சொன்னாலும் சிலர் வந்து எப்படி சொல்கிறது, ஒன்றும் இல்லைங்க, ஒரு உடம்பு சரியில்லைன்னு போஸ்ட் போடுறது கூட பயமாக இருக்குங்க. நான் போய் சொல்கிறேன்னு சொல்லிடுவாங்களோன்னு ஒரு பயம். அதனால தான் எனக்கு நான் சில இந்த போன ஒரு இந்த ஒன் மந்த்துக்கு பழனி பாத யாத்திரை போயிட்டு வந்ததுலேருந்தே நான் ஒழுங்காக போஸ்ட் கூட போடுறதில்லை. ஏன்னா வந்து போஸ்ட் போட்டு இன்ஃபார்ம் பண்ணால் கூட நம்மளை வந்து நீ பொய் சொல்கிறேன்னு வந்துட்டு சில பேர் வந்து சில கோஷ்டிகள் வரும். ஸோ அவங்களுக்கே எதுக்கு எக்ஸ்பிளனேஷன் தரணும், தேவையில்லைல்ல. அதனால வந்து யாராவது கேட்டால் கமெண்ட்ஸ் கூட ரிப்ளை பண்ணிட்டு தான் இருந்தேன் நான். ரிப்ளை பண்ணி சிலர் வந்து அதையும் பார்த்துட்டு ஓகே உடம்ப பார்த்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னீங்க. அவங்களுக்குலாம் என் நன்றி.
ஸோ எல்லாருக்குமே எல்லா இடத்துலையுமே எல்லா நேரமே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஸோ அதை தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போ கொஞ்ச நாளாகவே. நான் ஒரு வேளை போஸ்ட் போடல அப்படின்னா வந்து அன்றைக்கி வீடியோ வராது தான். நான் ஏன்னா நான் ப்ரீ போஸ்ட் போட்டு தான் நான் வீடியோ போடுவேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ கொஞ்ச நாளாக அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்காக ஒரு ஆறு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆறு நாளுக்கு அப்புறம் கண்டிப்பாக பேக் டு ஃபார்ம் வரேன். நாளையிலேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு அப்புறம் வீட்டுக்கு வரதுக்குலாம் நைட் ஆகிடும். அதுக்கப்புறம் வீட்டு வேலை அந்த மாதிரி வந்து ஏகப்பட்டது இருக்குது.
என்னோட நண்பர்களான நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும், வேறு யார்கிட்டையும் இதனால் புரிய வைக்க முடியாது. ஸோ புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இன்றைக்கி நான் வீடியோ போடணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் முடியாது. இப்போ நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டு நான் அடுத்து போய் எனக்கான வேலைகளை பார்க்கணும், வெளியே போகணும், திங்ஸஸ்லாம் வாங்கணும். ஸோ ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது.
ஸோ வந்து யாரும் இன்னைக்கு வீடியோ எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. நான் போடுறேன். நான் போடும்போது கண்டிப்பாக ஃப்ரீ போஸ்ட் வந்து நான் போடுவேன். அதுக்காக அதுக்காக சாரி, எனக்காக வந்து ஒரு ஆறு நாள் வெயிட் பண்ணுங்க.
நான் ஃபுல்ஃபில்லாக எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தால் தான் என்னால் பேக் டு ஃபார்ம் வர முடியும். ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க.
நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் முடிஞ்சா. இல்லைனா வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடும்போது எண்டில் உங்களுக்கு அது ரிப்ளை கொடுத்துட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது இருந்தால் கேளுங்க என்ன.
ஓகே, நெக்ஸ்ட் வீக் நம்ம டியூஸ்டே சந்திக்கலாம் இதே நாள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் பாய்.
Bye friends.